திரு அந்தரிதாஸ், 4 பேர் பேசினதையும் கேட்டீங்க. ஆளுநர் ஒரு கல்வியை மேம்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறார். எப்படினாலும் ஃபைனல் டெசிஷன் எடுக்க போறது வந்து அமைச்சரவை தானே, ஏன் வந்து அதை வந்து இவ்வளவு விமர்சிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவர் வைக்கிறது.
RN Ravi இங்கே வரும்பொழுது உயர்கல்வித்துறை மோசமாக இருந்ததா என்பதை விட அவரே ஒரு மோசமான சூழ்நிலையிலே தான் இங்கே வந்திருக்கிறார். நாகர்கள் பிரச்சனைக்காக அவரை நாகாலாந்துடைய கவர்னராக போட்டு டபுள் டாக்குமெண்ட் செய்து தலைநகர் கோஹிமாவிலிருந்து வரும்பொழுது ஒரு பிரிவு உபச்சார விழா கூட நடத்த முடியாத, நடத்த இயலாத சூழ்நிலையிலே தான் இங்கே வந்தார். அவ்வளவு கலகம். ஆக இங்கே வரும்போது ஒரு எஜெண்டாவோடு அவர் வந்திருக்கிறார். அமைதியின்மையை உருவாக்க வேண்டும்,
அவருக்கு என்ன அஜெண்டா இருக்க போகுது தமிழ்நாட்டுக்கு முதல் முறையா வரும்போதே?
Parallel Government நடத்த வேண்டும் என்கின்ற எஜெண்டாவோடு வந்தார். 3 முறை உச்சநீதிமன்றம் அவர் தலையிலே கொட்டி இருக்கிறது. 22ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி பேரறிவாளன் வழக்கிலே ஒன்றை சொன்னது. இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு ஆர்டிக்கல் 142 வைத்து எங்களுக்குள்ள அதிகாரத்தை வைத்து நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று ஒரு குட்டு கொட்டியது. அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசு கடைசியாக அக்டோபர் 30ஆம் தேதி ஒரு இந்த பில்லெல்லாம் நிலுவையில் இருக்கின்றதுனால ஒரு வழக்கு போட்டு அது நோட்டீஸ் கொடுத்த பிறகுதான் அதில் சில மசோதாக்களிலே அவர் கையெழுத்திட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறது. சென்ற வருடம் 2022, முந்தைய வருடம் 2022 ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி இதே போன்ற NEP பயிலரங்கத்தை UGC அறிவித்தது. அப்பொழுதே வந்து நாங்கள்லாம் அறிக்கை கொடுத்தோம். என்னன்னா, பல்கலைக்கழகங்களை உருவாக்கி நிர்வகித்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு அரசுக்கான சவாலாகத்தான் இது இருக்கிறது அப்படின்ட்டு நான் ஏற்கனவே சொன்னோம். ஆனால் அப்பையும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவங்க கூப்பிடலை, சரியாக ரெஸ்பெக்ட் பண்ணி கூப்பிடலை, இப்பொழுதும் கூப்பிடலைன்றது ஒன்று. அஷ்டமஸ் கபீர் அவர்கள் ஒன்றை சொன்னார்கள். அவர் constitution has confirmed equality in all spheres but whether it's implemented or not is questionable அப்படின்னு சொன்னார். அதாவது வெறும் உயர்கல்வி கல்வியை மாத்திரம் நம்ம பார்க்க முடியாது. அடிப்படையாக இருப்பது வந்து அஸ்திவாரத்தை அமைத்து கொடுக்கிறது வந்து பள்ளி கல்வி தான். அஸ்திவாரத்தை அலட்சியப்படுத்திய எந்த கோபுர விதானமும் நிலைத்து நிற்பதில்லைன்னு சொல்லுவாங்க. அதிலே இருந்து தான் மரியாதைக்குரிய இந்திரகுமார் அவர்கள் சொன்னார்கள், நீதி கட்சி ஆட்சியிலிருந்து இன்றைக்கு பள்ளிக்கு வர வேண்டும் என்பதற்காகவே மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து அதை விரிவுபடுத்தினார். பெருந்தலைவர் காமராஜர் அதற்கு மேற்கொண்டு எல்லாம் விரிவுபடுத்தினார்கள். அதனால்தான் இவ்வளவு GRல இன்னைக்கு சொன்னாங்கல்ல, GRல இன்றைக்கு 2050 50% இலக்கு. இந்தியாவுடைய சராசரி 26.3% தான். இப்பயே நம்ம இந்த இலக்கு GRல மாத்திரம் இல்லை, GDPலையும் நம்ம தான், இன்ஃபன்ட் மொர்டாலிட்டி ரேட்லேயும் நம்ம தான், ஹாப்பினஸ்.
இல்ல, அது எல்லாம் அந்த டேட்டா எல்லாருமே பேசணும். அதுலேருந்து தான் இந்த கேள்வியை கேட்குறேன். இப்போ நமக்கு வேர்ல்டு ரேங்கிங்ஸில் பார்க்கும்போது நாம் எந்த இடத்துல இருக்கோம், நம்ம ஐஐடியும் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியுமே எந்த இடத்துல இருக்குது, அப்போ நம்மளை மேம்படுத்திக்கிறதுக்கான ஒரு பார்வை இருக்குல்ல, அந்த இடத்தையும் நாம் சேர்த்து தானே அதில் ஆலோசிக்கணும். இப்போ ஆளுநர் சொல்கிறது சரி தவறுக்கு அப்பாற்பட்டு அந்த இடத்தையும் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று இருக்கத்தானே செய்ததுல.
அதாவது NEP new education பாலிசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், 3 வயதிலிருந்தே அவருடைய வேலை திறன், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா அது ஸ்கில், என்ன ஸ்கில், ஒகேஷ்னல் ஸ்கில்ன்றாங்க. கல்வி மாத்திரமல்ல, ஒகேஷ்னல் ஸ்கில் 3 வயதிலிருந்தே கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும். அவருக்கு என்ன தொழில் வரும் அப்படின்னா ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா 3 வயதுலேருந்து 6 வயதுலேருந்து 9 வயதுலேருந்து அவருடைய அந்த ஜாபுடைய ஸ்கில் ஒர்க்கு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க தொழில் பழக்குனர்களாக இருக்க வேண்டும்னு. ஆனால் வந்து 2016 child labour prohibition regulation amendment ஆக்டில் என்ன சொல்லுதுன்னா 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வேலை செய்ய முடியும், அதற்கு கீழே உள்ளவர்கள் வேலை செய்யக்கூடாது என்று சட்டம் சொல்கிறது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, 3 வயதிலிருந்து அவர்களுக்கு என்ன தொழில் வரும் என்பதை நடைமுறைத்த வேண்டும் என்று சொன்னால் இது சமூக நீதிக்கு எதிரான, சமத்துவமின்மைக்கு எதிராகவும் சமூக நீதி வந்து தடைபடுகிறது என்பதற்காகவும் தான் திராவிட இயக்கங்களுடைய இயக்கங்கள்லாம் தொன்று தொட்டு போற்றி அதுக்காக நாம் வந்து பல சங்கடங்களை அனுபவித்து சவால்களை சந்தித்து இன்றைக்கு இந்த அளவிற்கு வந்து நிற்கிறோம். அதனால் ஒரே நாளில் இது வந்துவிடவில்லை. இன்றைக்கு அடித்தளத்தில் இருந்து இன்றைக்கு சிறந்த பல்கலைக்கழகங்களும் இங்கே தான் இருக்கிறது, சிறந்த கல்வித்துறையும் இங்கே தான் இருக்கிறது, ஹையஸ்ட் PhD ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே தான் உருவாகி இருக்கிறார்கள். ஆகவே இது வந்து 45 50ஆம் ஆண்டு அரசியல் சட்டம் வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி வாங்கும்பொழுது ஆர்டிகல் 45 சொன்னாங்க, அனைவருக்கும் கல்வி, 10 வருடத்திலே அனைவருக்கும் கல்வினாங்க. 7-10 வருடங்களை நாம் கடந்து விட்டோம். இன்றைக்கு கூட 2009 தான் free and compulsory education act அமுலுக்கே வந்திருக்கிறது. அதையே அமுல்படுத்தாத சூழ்நிலையிலே இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே அஸ்திவாரங்கத்தை பலப்படுத்தி கொண்டு உயர்கல்வியும் பலப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த சூழ்நிலையிலே தான் இங்கே அமைதியின்மையை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை
ஒரு நீண்ட பார்வையில சொல்லுங்க, பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான அந்த நிலைமை, அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் கேப்பா அல்லது இன்டர் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் கேப்பா, அது இருக்குதா, இருந்ததா? அது ஆளுநர் சொல்கிறாரே, அது உண்மையான்னு கேட்குறேன்.
இல்லை, கம்யூனிகேஷன் இருந்ததே இல்லை ஆரம்பத்தில். அந்த எல்லா பிரச்சனைகளும் இந்த ஆளுநர் வந்த பிறகு அதுதான் அவர் கொடுத்திருக்கின்ற எஜெண்டா. இங்கே வந்து ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இருக்கக்கூடாது, அமைதியின்மையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற எதான். மரியாதைக்குரிய இது பாண்டிச்சேரியுடைய முதல்வராக இருந்த தமிழிசை கூட சொன்னார், நான் மூக்கையும் நுழைப்பேன் வாயையும் நுழைப்பேன், அதெல்லாம் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொன்ன அந்த ரீதியிலே தான் கேரளாவிலே ஆரிஃப் முகமது கான் என்ன செய்தாரோ, இன்றைக்கு குடியரசு துணைத் தலைவராக இருக்கின்றவர் வெஸ்ட் பெங்காலிலே நேற்றைக்கு என்ன செய்தாரோ, இப்பொழுது இங்கே இருந்து போய் வெஸ்ட் பெங்காலிலே இது பஞ்சாபிலே இருக்கின்ற கவர்னர் அவர் என்ன செய்தாரோ அதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அஜெண்டாவே ஒரு Parallel Government இன்றைக்கு சராசரியாக இன்றைக்கு நடத்த வேண்டும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், அதிலே குழம்பிய குட்டையிலே மீன்பிடிக்க வேண்டும் என்கின்ற அஜெண்டாவை சிறப்பான முறையில் RSS Ravi செய்து கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல, அப்படி அவர் ஒரு Parallel Government-ஐ பண்ணாலும் இது அவரிடம் ஃபண்ட் இல்லைல்ல, திரும்ப திரும்ப அந்த புள்ளிக்கு தானே வர வேண்டியதா இருக்கு. அப்ப அரசு தானே இதை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கு. ஏன் அவர் வந்து அரசோட அதை வந்து மெர்ஜ் பண்ணி அதை செய்யலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது NEP-யினுடைய சரத்துக்கள் பலவற்றை நாங்கள் எதிர்க்கிறோம். அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்பது மாத்திரமல்ல, பள்ளிக்கல்வியிலே 100% தாண்டி தமிழ்நாட்டிலே வந்து தொடக்க கல்வி இருந்திருக்கிறது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கூல் காம்ப்ளெக்ஸஸ், பெரும் பள்ளி வளாகத்துங்களை நாங்கள் தொடங்குகிறோம் அப்படின்னா சின்ன சின்ன பள்ளிகள்லாம் மூடி விடுவார்கள். ஒரு 5-6 வயது வரை பிள்ளைகள் நடந்து செல்கின்றதுன்னா அருகருகாமையிலே பள்ளிகள் இருந்தால் தான் போடும்.
அது நம்மளுடைய ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் சொல்றது சார், அருகமை பள்ளிங்கிறது.
இவங்க இருக்கும் பொழுது ஆமாம், இந்த காம்ப்ளெக்ஸ் இல்லை என்இலே ஒரு சரத்து சொல்லுது, ஸ்கூல் காம்ப்ளெக்ஸில் பெரும் பள்ளி வளாகத்தை உருவாக்கணும் வந்து பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன பள்ளிகள்லாம் மூட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படின்னா ஒரு சராசரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு சராசரி இந்தியனுக்கு
இல்ல, நீங்க சொல்றது அப்படியான அந்த பாலிசி விதி என்றால் அந்த பாலிசி நம்மளுடைய ரைட் டு எஜுகேஷன் ஆக்டுக்கே முரணால நிக்குது. அது
எல்லாமே நிறைய ரைட் டு எஜுகேஷன் இது முரணாக தான் இருக்குன்றேன். அதாவது இப்போ 18 வயதுக்கு மேலே தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு சைல்டு லேபர் ஆக்ட் சொல்லுது, அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சொல்லுது. ஆனால் இவங்க 3 வயசுலேருந்தே குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருகிற சூழ்நிலை தான் இருக்குது. எல்லாமே இப்போ அகேன்ஸ்ட் the policy of இது ஏற்கனவே எடுத்த ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்டுக்கு எதிராக தான் இருக்குது. அவர்களுக்கு எல்லோருக்கும் 6 வயதுலேருந்து 14 வயது வரை உள்ளவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த எஜுகேஷன் ஆக்ட். ஆக 10 வருடத்தில் கல்வியை கொடுக்குறோன்றது போய் இன்னைக்கு வந்து 2009 வந்த அந்த ஃப்ரீ கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்டை நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலையிலே அவற்றையெல்லாம் இன்றைக்கு சீர்படுத்த வேண்டிய சூழ்நிலையிலே இந்த சவால்களையெல்லாம் சந்தித்து விட்டு தான் இதை எதிர்கொள்ள முடியும். சிறப்பான முறையிலே தமிழ்நாடு அரசு சொன்னார், புதுமை பெண் திட்டத்திலிருந்து எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து அந்த இடைநிற்றல் இல்லாமல் பள்ளியிலிருந்து கல்லூரிக்கு செல்கின்ற இடைநிற்றல் இல்லாமல் முதலிடத்திலே தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் இவர் சொன்னதைப் போல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாமல் இம்ப்ரூவ்மெண்ட் செய்ய வேண்டும், அவர்களெல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்பதிலே மாறு கருத்து கிடையாது. அதை நோக்கித்தான் இன்றைக்கு தமிழக அரசு பயணித்துக் கொண்டிருக்கிறது.
சொல்லுங்க. ஓகே, அந்தரிதாஸ்.
மாருதிராம் வழக்கினுடைய தீர்ப்பிலே மந்திரி சபையினுடைய முடிவுக்குத்தான் ஆளுநர் கட்டுப்பட்டவர் என்று வந்திருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாடு அரசு வந்து முருகேசன், நீதிபதி முருகேசனுடைய தலைமையிலே கல்விக் கொள்கை வகுப்பதற்காக ஒரு குழு அமைத்திருக்கிறது. அந்த குழு என்ன அறிக்கை தருகிறதோ அதன்படி நடப்பதாக இருந்தால் ஆளுநர் நடக்கலாம், இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டை விட்டு அவர் நடையை கட்டலாம்.